Yasco shirts and dhotis.
நான் சொல்லியிருக்கின்றேன், நான் ஐயாவுடைய நாற்காலி நிரந்தரமான ஒரு நாற்காலி ஐயாவுக்கு, ஐயாவுடைய நாற்காலி இது. ஐயா எப்போனா எங்க நாற்காலிக்கு வரலாம், நிச்சயமாக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சில நேரத்துல சாமி கொஞ்சம் கோபம் வந்துடும். அப்போ என்ன பண்ணணும்? திருவிழா எடுப்போம், நெருப்பு மிதிப்போம், இது என்னமோ காவடி எடுப்போம், என்னென்னமோ செஞ்சிட்டு இருப்போம். இதுல என்ன பிரச்சனைனா பூஜாரி தான் பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு ஐயா அவர்களால் இந்த இயக்கத்தை, நம் கட்சியை நிர்வகிக்க அதில் ஒரு சூழல் இருக்கிறது. இது சில செய்திகள் என்னால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல். அந்த காரணத்துக்காகத்தான் நான் ஒன்றும் ரொம்ப பிடிவாதக்காரன் கிடையாது. உங்க வலி என்னால புரிய முடியுது. ஆனா எல்லாத்துக்கும் வேற எனக்கு வலி எவ்வளோ வலின்னா தாங்கிட்டு இருக்கிறேன். நான் தூங்கியே எவ்வளோ நாள் ஆகுது, எவ்வளோ மனசுல நான் தாங்கிட்டு இருக்கிறேன், பாரங்களை தாங்கிட்டு இருக்கிறேன். நேற்று கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில வரப்போ அப்புறம் தீர்ப்பு வந்தது. எனக்கு சுத்தமா மகிழ்ச்சி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, வருத்தம். ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து, ஐயா ஏன் ஐயா பேசக்கூடாதா, பேசினா சரியா போயிடுமே, எல்லாருடைய மனசுல இருக்குதான். நிச்சயமா அது நியாயமான கேள்விதான். பேசிட்டா என்ன, பேசாம என்ன இருக்கு? நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, 40 முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். பேசாமலாம் இல்லை, நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன். ஆனா என்னன்னா காலையில ஐயா சரின்னு சொல்லுவாரு. அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல, இவனுங்க போய் அங்க போய் இல்லை ஐயா அப்படின்னு சொன்னோடனே அடுத்த நாள் காலையில இல்லை இல்லைன்னா அப்படி சொல்லலை. அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கெஞ்சி கெஞ்சி இல்லை இல்லை இல்லை, என்ன நான் எனக்கு என்ன வேணும், எனக்கு ஐயாவோட மானம் மரியாதை அதுதான் நமக்கு. அதை விட அது நமக்கு என்ன இருக்குது? ஏன்னா ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒன்று கணக்கு வச்சுக்கிட்டு, சரி இந்த ஒரு 8 மாசம் ஏமாத்திடலாம், 4 வருஷம் ஏமாத்திட்டோம், இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், அப்படியே போயிடலாம், கொண்டு போயிடலாம், அப்படி இப்படி இவங்க ஸ்டைலே அப்படிதான். ஆனாலும் நான் விட போறது கிடையாது, விட போறது கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தேர்தலில், அது மட்டும் எனக்கு தெரியுது. நிச்சயமாக அவர்களால் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட திமுகவுக்கு தகுதி இழந்துவிட்டது. தகுதி இல்லாத ஒரு கட்சி, சமூக நீதியின் விரோதிகள் திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக, வன்னியர்களின் துரோகி விரோதிகள் திமுக.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த பொதுக்குழுவிலே பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கியமான தீர்மானம் அரசியல் தீர்மானம். இந்த அரசியல் தீர்மானத்தில் முக்கிய முடிவை நாம் எடுத்திருக்கின்றோம். அதில் ஒன்று தெளிவாக இந்த தீர்மானம் இந்த பொதுக்குழு வாயிலாக நாம் சொல்லியிருக்கின்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசை வெளியேற்றுவோம்.
திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று அரசியல் தீர்மானத்தை ஒருமனதாக நாம் நிறைவேற்றியிருக்கின்றோம். ஆம், நமக்கு இரண்டு இலக்குகள் இருக்கிறது. ஒன்று, யார் வர வேண்டும், அடுத்தது யார் வரக்கூடாது. இப்பொழுது நம்முடைய ஒரு இலக்கு யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தெளிவுபடுத்திவிட்டோம், முடிவாக இருக்கின்றோம். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று அதை நாம் தெளிவாக இருக்கின்றோம். அதைத்தான் நான் இந்த நடைபயணத்திலே தெரு தெருவாக வீதி வீதியாக சொல்லி வருகின்றேன். இவர்கள் வரக்கூடாது, திமுக வரக்கூடாது, திமுக மீண்டும் வரக்கூடாது, இதில் தெளிவாக இருக்கின்றோம். அடுத்தது யார் வர வேண்டும், அது முக்கியமானது. இதை இன்னும் ஒரு சிறு காலத்திலே நாம் முடிவு செய்வோம். நல்ல ஒரு கூட்டணியை அமைப்போம், மெகா கூட்டணியை அமைப்போம், நாம் ஆட்சிக்கு வருவோம். அதில் இன்னும் ஒரு சிறு காலத்திலே அது நடைபெறும். உங்கள் மனதிலே என்ன தோன்றுகிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். உங்களுடைய விருப்பப்படியேத்தான் அந்த கூட்டணியை நாம் அமைப்போம். எனக்கு முன்பு பேசியவர்கள் ஒரு சிலர் சொன்னார்கள், தமிழ்நாட்டிலே நம்முடைய வாக்கு விகிதம் 6 விழுக்காடு 7 விழுக்காடு. ஆனால் அந்த நேரத்திலே நாம் கூட்டணிக்கு சென்று ஒரு காரணத்தால் தான் அவ்வளோ தான் நாம் பெற முடிந்தது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ இந்தியாவிலே தேசிய அளவில் மொத்தம் 100 விழுக்காடு எடுத்துக்கொண்டால் திமுக அதில் 1.25 விழுக்காடு வாக்குகளை தான் திமுக பெற்றிருக்கிறது. தேசிய அளவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திமுக வெறும் 1.25 வாக்குகள் தான் பெற்றிருக்கிறது, 1.25% வாக்குகள் தான் பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு மாநிலத்தை ஆளுகின்ற திமுக 40 எம்பிக்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த சதவீதத்தை பற்றி பெரிதாக நீங்கள் அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். அதேதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் 6 விழுக்காடு 7 விழுக்காடு என்றால் நம்முடைய வாக்குகள் நெருக்கத்தில் இருக்கிறது. ஒட்டுமொத்தம் மக்கள் வாக்களித்தால் நிச்சயமாக நம் 40, 50, 60 சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தால் நாம் ஆட்சி நம்மள் தான், நம்முடைய ஆட்சி தான். இது எத்தனையோ உதாரணங்கள் இந்தியாவில் இருக்கிறது. அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். நம்மேல் நம் முதலில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை அழைத்தார்.
அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கை அவர்கள் பிடித்த காரணத்தால் ஐயா அவர்கள் வழியிலே அவர்கள் இணைத்துக் கொண்டார்கள். அந்த பயணத்தில் அவரும் கலந்து கொண்டார்கள். இன்று அந்த பயணம் தொடரும். மீண்டும் நான் சொல்கின்றேன், நம்முடைய வழிகாட்டி ஐயா அவர்கள் தான், நம்முடைய குலதெய்வம் ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்கள் உருவத்திலே இங்கே இல்லை என்றாலும் உள்ளத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இங்கே நிரந்தரமாக ஒரு நாற்காலி இருக்கிறது. இது ஐயாவுடைய நாற்காலி. ஐயா நம்முடைய நிறுவனர், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையிலே பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்கும் நான் ஆசைப்படுபவன் கிடையாது. என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்று காலத்தின் கட்டாயத்திற்காக உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக இங்கே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். இது ஒரு சாதாரண இயக்கம் கிடையாது. நம் கட்சி சாதாரண கட்சி கிடையாது. ரத்தம், வேர்வை, தியாகம், உயிர் தியாகம், இதை சிந்தி லட்சக்கணக்கானவர்கள் உயிரை நீத்து, லட்சக்கணக்கான நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரை நீத்து, லட்சக்கணக்கானவர்கள் தியாகம் சிந்தி சிறைக்கு சென்று சிறிய சிறிய அளவிலே நாம் இயக்கத்தை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இயக்கம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம். நான் சொல்லியிருக்கின்றேன், ஐயாவுடைய நாற்காலி நிரந்தரமான ஒரு நாற்காலி ஐயாவுக்கு, ஐயாவுடைய நாற்காலி இது. ஐயா எப்போனா இங்க நாற்காலிக்கு வரலாம், நிச்சயமாக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சில நேரத்துல சாமி கொஞ்சம் கோபம் வந்துடும். அப்போ என்ன பண்ணணும்? திருவிழா எடுப்போம், நெருப்பு மிதிப்போம், இது என்னமோ காவடி எடுப்போம், என்னென்னமோ செஞ்சிட்டு இருப்போம். இதுல என்ன பிரச்சனைனா பூஜாரி தான் பிரச்சனை. நம்ம என்னென்ன செய்யறோமோ செய்கிறோம், சாமிக்கு என்னென்ன வழிபாடு செய்யறோமோ செய்யறோம். ஆனா அந்த பூஜாரி இடையில கொஞ்சம் தடை. அதேதான் இன்னைக்கு ஐயா அவர்கள் ஒரு தேசிய தலைவர்.
ஒரு சாதனையாளர், ஒரு சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரெஃபார்மர். ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்பது இந்தியாவிலேயே அதாவது மொத்தத்தில் ஒரு 5 பேர் 6 பேர் தான் இருந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட யாரும் இருக்கிறது கிடையாது. 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தவர். நமக்கெல்லாம் அரசியல் கற்றுக்கொண்டது, சமூக நீதி என்றால் நமக்கெல்லாம் பாடம் கொடுத்தது, கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு ஐயா அவர்களால் இந்த இயக்கத்தை, நம் கட்சியை நிர்வகிக்க அதில் ஒரு சூழல் இருக்கிறது. இது சில செய்திகள் என்னால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல். அந்த காரணத்துக்காகத்தான் நான் ஒன்றும் ரொம்ப பிடிவாதக்காரன் கிடையாது. நான் சொல்றது நம்ம எல்லாம் சேர்ந்து சேர்ந்து செய்யலாம். இதுவே ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா நான் யோசிக்கவே போறது கிடையாது. எனக்கு இந்த பதவி, பொறுப்பு, அது இதெல்லாம் நிச்சயமா என் மனசுல எதுவுமே கிடையாது. எனக்கு இந்த பதவி வேணும்னா நான் 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இப்ப வாங்கிட்டு இருப்பேன், கேட்டு வாங்கிட்டு இருப்பேன் நான். ஏன்னா அவசியமே இல்லை. அதுக்காக நான் வரல, பதவி பொறுப்புக்காகலாம் நான் வரல. நான் என்னுடைய நோக்கமே இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இந்த சமுதாயத்தை வழி நடத்தணும். இந்த சமுதாயத்துக்காக தான் கட்சியை தொடங்கினார், சமூக நீதிக்கு தான் கட்சி தொடங்கினார். அதுதான் அந்த அடித்தளம் தான். இன்னைக்கு ஐயாவை சுத்தி இருக்கின்ற ஒரு சில சுயநலவாதிகள் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, இல்ல குள்ளநெறி கூட்டமா, தீய சக்திகளா, பூஜாரியா, இவங்க ஒண்ணு ஒண்ணும் திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்லாததெல்லாம் சொல்லி, செய்யாத ஒண்ணும் பொய்ய சொல்லி, இப்படியே சொல்லி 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 ஒரு சில பேர், நிறைய பேர் மனசுல, உங்க மனசுல எல்லாம் எவ்வளோ வலி இருக்கும்னு எனக்கு நல்லா எனக்கு தெரியுது. எனக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க, உங்க ஒவ்வொரு மனசுலயும் இந்த கண்ணு வேணுமா, இந்த கண்ணு வேணுமா என்ன சொல்லுவீங்க? ரெண்டு கண்ணு வேணும் தானே சொல்லுவீங்க. இல்ல இல்ல இந்த கண்ணு தானே முக்கியம் யாராவது சொல்லுவீங்களா? உங்க வலி என்னால புரிய முடியுது. ஆனா எல்லாத்துக்கும் வேற எனக்கு வலி எவ்வளோ வலின்னா தாங்கிட்டு இருக்கிறேன் நான். நான் தூங்கியே எவ்வளோ நாள் ஆகுது.
எவ்வளோ மனசுல நான் தாங்கிட்டு இருக்கிறேன், பாரங்களை தாங்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் அமைதியா இருக்கிறேன். உங்க முன்னாடி நான் சிரிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா ஒரு தலை பக்கமா செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்குது. தினம் ஏதாவது ஒரு செய்தி, தினம் நம்மளை பத்தி, அது நம்மளை பத்தி, என்னை பத்தி, இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இதை செஞ்சுட்டான், அப்படி செஞ்சுட்டான். ஆனா அதை மறுத்தோ அதை பத்தி பேசி அப்படி பண்ணனா அது அப்படி நானும் அதை பத்தி தான் பேசினா அப்புறம் ஐயா பேர் கெட்டு போயிடும். நம்ம இயக்கம் ஐயா, நம்ம இயக்கம் நம்ம சமுதாயத்திற்காக எல்லாத்தையும் நான் தாங்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டதானே சண்டை அது. நேத்து கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில வரப்போ அப்புறம் தீர்ப்பு வந்தது. எனக்கு சுத்தமா மகிழ்ச்சி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, வருத்தம். எனக்கு மனசுல அவ்வளவு வலியோட தான் அந்த தீர்ப்பை நான் எதிர்கொண்டேன். நான் பாலு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்போ, ஐயா நமக்கு நடத்தலான்னா, அப்படியா சரி, அவ்வளவுதான். யாருக்கு எதிர்த்து தீர்ப்பு? யார் எதிர்த்தியா அந்த தீர்ப்பு? நமக்குள்ளே ஒரு தீர்ப்பா? நமக்குள்ளே எதிர்த்து ஒரு தீர்ப்பா? அது ஒரு தீர்ப்பா? அதனால இது நமக்கு ஏதோ வெற்றி அப்படிலாம் நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடையாது. இது நம்ம குடும்பம், நம்ம எல்லாம் குடும்பம், இவ்வளோ பெரிய குடும்பம், நம்ம கட்சி, நம்ம குடும்பம். அதுதான் என் மனசுல ஆழமா என்னைக்கு நான் கடைசி வரைக்கும் அதுதான் எனக்கு என் மனசுல இருக்கும். ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து, ஐயா ஏன் ஐயா பேசக்கூடாதா, பேசினா சரியா போயிடுமே, எல்லாருடைய மனசுல இருக்குதான். நிச்சயமா அது நியாயமான கேள்விதான். பேசிட்டா என்ன, பேசாம என்ன இருக்கு? நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, 40 முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். நான் பேசாமலாம் இல்லை, நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன். நான் எல்லாரையும் வச்சுக்கிட்ட குடும்பம் வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறோம். உறவுகள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், நம்ம வெல் விஷர்ஸ் சொல்வார்கள், இவங்க எல்லாரையும் வச்சு நான் பேசிதான் இருக்கிறேன். ஆனா என்னன்னா, காலையில ஐயா சரின்னு சொல்லுவாரு. அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல, இவனுங்க போய் அங்கே போய் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அடுத்த நாள் காலையில் இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை. அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கெஞ்சி கெஞ்சி இல்லை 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 என்ன நான் எனக்கு என்ன வேணும், எனக்கு ஐயாவோட மானம் மரியாதை அதுதான் நமக்கு. அதை விட அது நமக்கு என்ன இருக்குது? அதை நம்ம இழக்கிறது நம்ம அது என்ன ஐயாவோட மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும்? அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன், எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன் நான். சரி, அப்புறம் மறுபடியும் இவங்கெல்லாம் சொல்லி குழப்பம் பண்ணி இல்லை வேணாம் முடியாது. கடைசியில் என்ன இப்போ என்ன கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி இல்லை நிர்வாகிகள்லாம் இப்போ கட்சி நிர்வாகிகளை 2 பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுவோம்னு சொன்னது ஒத்துக்கிட்டார். 10 நாளுக்கு 15 நாளுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டார். இப்போ நாலு கொஞ்சம் 5 4 நாள் 6 நாள் இல்லை நான் மட்டும் தான் போடுவேன். அது நான் என்னால் நிச்சயமாக ஒத்துக்க முடியாது, நிச்சயமாக ஒத்துக்க முடியாது. ஏன்னா அது உள்ள நான் போக விருப்பம் இல்லை எனக்கு. அது எனக்கு எல்லாமே சேர்ந்து பண்ணணும். அது ஒரு கட்சி, ஒரு இயக்கம். சில பேர் வந்து சொன்னாங்க மேடையில் கூட, நிரந்தர தலைவர். எந்த இயக்கத்துக்கும் நிரந்தர தலைவர் கிடையாது, நிரந்தர நிறுவனர் தான் தலைவர் என்பது. நீங்க முடிவு பண்றது தான், பொதுக்குழு முடிவு பண்றது தான் தலைவர். நீங்க யாரு முடிவு பண்றீங்களோ அவங்க தான் தலைவர். நம்ம கட்சி ஜனநாயக கட்சி. இதுல அப்பா நீ தான் தலைவர், நீ தான் பொதுச் செயலாளர், நீ தான் பொருளாளர், நீ தான் அதெல்லாம் இல்லை. நம்ம கட்சி டெமோக்ராட்டிக் பார்ட்டி, பொதுக்குழு. நீங்க தான் நம்ம கட்சியினுடைய பலம். நீங்க தான் you are the most powerful people இந்த பார்ட்டி. பொதுக்குழு நீங்க முடிவு பண்ணாதான். நீங்க கடந்த முறை என்னை தேர்வு செய்தீர்கள், 3 ஆண்டு காலம் எனக்கு கொடுத்தீர்கள். இன்று இன்னும் 1 ஆண்டு காலம் எனக்கு மீண்டும் தலைவர் பொறுப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். அதனால எல்லாம் ஏன்னா எனக்கு என்னன்னா, எனக்கு எவ்வளோ ஒரு பக்கம் எனக்கு கஷ்டம், வருத்தம், தூக்கம் இல்லை, என் கண்ணெல்லாம் பார்த்தாலே தெரியுது. என்னன்னா என்ன எனக்கு கேட்பாங்க, என்னப்பா இவ்வளோ சூப்பரா எவ்வளோ இழைச்சிட்டேன்னு கேட்பாங்க. நான் இழைக்கல, அது தானா இழைச்சிச்சு. ஏன்னா காலையில எழுந்தா இதுதான் ஞாபகம், தூங்குறப்போ இதுதான் ஞாபகம். என்னடா சில நேரத்துல என்னடா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன யார் கூட இந்த நேரத்துல களத்துல திமுகவை எதிர்த்து எவ்வளவு நம்முடைய கோபம், வேகம், உணர்வு, உழைப்பு, ரத்தம் எல்லாமே அவங்க எதிர்த்து அவனை விரட்டி அடிக்கணும்னு அந்த வேகத்துல நம்ம இருக்கணும், இன்னைக்கு களத்துல இருக்கணும். ஆனா நம்ம நமக்குள்ள பதிவு போட்டுக்கிட்டு, நமக்குள்ள வழக்கு போட்டுக்கிட்டு, நமக்குள்ள பேசிக்கிட்டு, விமர்சனம் செஞ்சுக்கிட்டு, நமக்குள்ள பேட்டி கொடுத்துக்கிட்டு, இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல. நான் கனவுல கூட இப்படி நடக்குமா நான் நினைக்கவே இல்லை இதெல்லாம். ஆனாலும் ஏன் நான் பிடிவாதமா கிடையாது, உறுதியா இருக்கிறேன். பிடிவாதம் கிடையாது, உறுதியா ஏன் இருக்கிறேன்? இது நம்முடைய அமைப்பு. இந்த அமைப்பு நான் மீண்டும் சொல்றேன், இது ரத்தம், வேர்வை, தியாகம் சிந்தி வளர்ந்த இயக்கம். இது ஏதோ ஒருத்தர் பண்ணது கிடையாது. எல்லாமே இங்க மேடையில இருக்கிறவங்க, நீங்க வீட்டுல இருக்கிறவங்க, கிராமத்துல இருக்கிறவங்க பாரு, நம்ம மூத்தவர்கள் அவங்க தான் நம்ம முன்னோடிகள் சொல்றாங்களே, அவங்க தான் எல்லாமே. அப்ப அந்த காலத்துல எல்லாமே உழைச்சு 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 வந்தது. அவங்களுடைய கனவு, உங்களுடைய கனவு எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுதான் என்னுடைய நோக்கம். ஒரு சில சுயநலவாதிகள் அவங்க இதை வச்சுட்டு சம்பாரிச்சு இதை வச்சுட்டு அது பண்ணோம் இது பண்ணோம்னா அதெல்லாம் நிச்சயமா நான் அதுக்கு வழி விட மாட்டேன். அதனாலதான் நான் உறுதியா இருக்கிறேன். பிடிவாதமா நான் இல்லை, உறுதியா இருக்கிறேன், அவ்வளவுதான். நிறைய என்னால சொல்ல முடியல, சொல்லணும்னு ஆசை, அதனால இது சொல்ல முடியல. சில பேர் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டாவது தீர்மானம் என்ன தீர்மானம்? சிறை நிரப்பும் போராட்டம். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அறிவிக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தம் சிறைகள் தமிழ்நாட்டிலே நிரப்பப்படும். சிறை நிரப்பு போராட்டம் கடுமையான போராட்டம் நடத்துவோம். ஏன்னா ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒன்று கணக்கு வச்சுக்கிட்டு, சரி இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், 4 வருஷம் ஏமாத்திட்டோம், இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், அப்படியே போயிடலாம், கொண்டு போயிடலாம், அப்படி இப்படி. இவங்க ஸ்டைலே அப்படிதான். ஆனாலும் நான் விட போறது கிடையாது, விட போறது கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தேர்தலில், அது மட்டும் எனக்கு தெரியுது. ஒழுங்கா கொடுத்துடுங்க, ஒழுங்கா கொடுத்துடுங்க. இப்ப கூட லேட் ஆகல. நாங்க கேட்கறது நியாயமா கேட்டோம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1226 நாள் ஆகிறது. இந்த தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. இதற்கு நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமும் கிடையாது. இருக்கிற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள். இது வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இதுக்கு மேல எங்கேயுமே மேல்முறையீடு கிடையாது. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல யாரும் கோர்ட்டுக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டு பண்ணுங்க. அந்த தீர்ப்பை வைத்து தான் இப்பொழுது பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனா அமைச்சாங்க. அந்த பேக்வர்ட் கிளாஸ் அமைச்சுக்கிட்டு அதுல வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. என்னன்னு, உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல 68 பேராகிராஃப் 73 பேராகிராஃப் வைத்துத்தான் இதற்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க பரிந்துரை செய்யுங்கள். எவ்வளவு நாள்ல? 3 மாசம். நாங்க உற்சாகமா இருந்தோம். ஓ, 3 மாசத்துல வந்துடும் ஐயா, எப்படியாவது இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைச்சிடும் ஐயா, எப்படியாவது வேலை கிடைச்சிடும், டிஎன்பிஎஸ்சில வந்துடும், எப்படியாவது வந்துடுவாங்க டாக்டர் கீட்டர், சந்தோஷமா இருந்தது. 3 மாசம் சரி பரவாயில்ல.
அப்புறம் பார்த்தோம் உற்சாகம் 3 மாசம் நெருங்க நெருங்க. ஒரு முறை நம்ம முதலமைச்சர் போய் கேட்டேன். இப்ப பாக்குறப்போ இது 3 மாசம் சொல்றீங்களே, இது நெருக்கம் வந்துடுச்சு, இன்னும் முடியல. இல்ல இல்ல இது முடிஞ்சது, அடுத்தது வந்தா கூட நான் ஒரு ஸ்பெஷல் அசம்பிளி செஷன் வைக்கிறேன், ஸ்பெஷல் செஷன் வைக்கிறேன் சொல்றாரு முதலமைச்சர். என்கிட்ட சொல்றாரு. ஓ, இதெல்லாம் நான் நம்பினேன். நான் பாரு எவ்வளோ இப்ப தெரியுது. நம்பி பரவாயில்லப்பா, சிஎம் வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க ஸ்பெஷல் செஷன் வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. எல்லாம் வெளியில சொல்லிட்டு இருந்தேன். அப்பதான் தெரியுது ஆப்பு வச்சுட்டாரு. ஏனால் இந்த 2 பெரிய சமுதாயங்களுக்கு தொடர்ந்து துரோகங்களை ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகின்றார்கள். நான் கேட்டேன், ஒரு மேடை போடுங்க ஸ்டாலின் அவர்களே, நான் வரேன், அந்த மேடையில பொது விவாதம் செய்வோம், நான் விவாதத்துக்கு வருகின்றேன், சமூக நீதி பற்றியோ அல்லது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பற்றியோ பட்டியலின மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்று எல்லாத்துக்கும் நான் வரேன், தயாரா இருக்கிறேன். நான் தனியா வரேன், நீங்க வாங்க, உங்களுக்கு நேரம் இல்லையா உங்க அமைச்சர்களை அனுப்புங்க, அவங்களுக்கு நேரம் இல்லையா உங்க கட்சியில யாராவது அனுப்புங்க, நான் வரேன், தனியா வரேன், விவாதம் பண்ணுவோம். நிச்சயமாக அவர்களால் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட திமுகவுக்கு தகுதி இழந்துவிட்டது. தகுதி இல்லாத ஒரு கட்சி, சமூக நீதியின் விரோதிகள் திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக, வன்னியர்களின் துரோகி விரோதிகள் திமுக. இன்னும் போக போக நீ பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்க எவ்வளவு வன்மம் இந்த சமுதாயத்தின் மேல, எவ்வளவு வன்மம்.
Yasco Shirts and Dhotis.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.